ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திலேருந்து விட்டிருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். மொத்தமாக முந்நூறு காலி பணியிடங்களானது விட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா எயித்து, டென்த்து, டுவெல்த்து, டிகிரி நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் ஓகே தான், அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கு எந்தவித தேர்வும் கிடையாது. அதுவும் இல்லாமல் விண்ணப்ப கட்டணம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி டேட் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சிடணும். வாங்க இந்த வேலைக்கான டீட்டெயில்ஸை கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்கலாம். இதுதாங்க இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இது எங்கேருந்து விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் தூத்துக்குடி மண்டலத்துலேருந்து விட்டுருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளவங்க மட்டும்தான் எலிஜிபிள். மற்ற மாவட்டத்துலேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொல்கிற டீட்டெயில்ஸை மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே திண்டுக்கல், திருப்பூர், மதுரை மாவட்டத்துக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டு இன்டர்வியூ வச்சு ஆள் செலக்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு பணி நியமன ஆர்டர் கொடுத்து இப்போ அவங்களாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த மாவட்டங்கள் விடும்போது நான் கண்டிப்பாக வீடியோவில் அப்டேட் பண்ணுவேன். அதை நீங்கள் மறக்காமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த வேலைக்கான டீட்டெயில்ஸை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். தமிழ்நாடு சிவில் சப்ளை கார்ப்பரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த டைப் ஆஃப் ஜாப்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வேலை தான். மொத்தமாக முந்நூறு காலி பணியிடங்களானது விட்டிருக்காங்க. பணியிடம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து தான் இருக்க போகுது. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு எலிஜிபிள். இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். பணியின் பெயர் பார்த்தீங்க அப்படின்னா பருவகால பட்டியல் எழுத்தர், சீசனல் பில் கிளர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா மாதம் ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஐந்து ப்ளஸ் டிஆர்எஸ் அலோவன்ஸ்லாம் இருக்குது. அது என்னன்ட்டு நோட்டிஃபிகேஷனில் பார்த்துக்கோங்க. அதுவும் இல்லாமல் பணி நாள் ஒன்றுக்கு உங்களுக்கு போக்குவரத்து படின்னு கொடுக்குறாங்க நூற்றி இருபது ரூபா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கு நூறு வேக்கன்சியானது கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்சியில் அறிவியல் அல்லது விவசாயம் மற்றும் இளங்கலை பொறியியல் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிஎஸ்சி அக்ரி முடிச்சிருக்கவங்க எலிஜிபிள், கண்டிப்பாக அவங்களாம் அப்ளை பண்ணலாம். அடுத்ததாக ரெண்டாவது கொடுத்துருக்க பணியின் பெயர் பார்த்தீங்க அப்படின்னா பருவகால உதவுபவர், சீசனல் ஹெல்ப்பர்னு சொல்லுவாங்க. இதற்கான சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா மாதம் ரெண்டா ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு ப்ளஸ் உங்களுக்கும் டிஆர்எஸ் அலவன்ஸ்லாம் இருக்குது. அது என்னென்ன அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் பார்த்துக்கோங்க. இவங்களுக்கும் போக்குவரத்து படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு நூற்றி இருபது ரூபா கொடுக்குறாங்க. இந்த வேலைக்கு மொத்தம் நூறு வேக்கன்சி இருக்குது. இந்த வேலைக்கான கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டுவெல்த்து முடிச்சிருந்தாலே போதுமானது. அதுக்கு மேலே நீங்கள் என்ன வேணாலும் படிச்சிருக்கலாம்.
மூணாவதாக கொடுத்துருக்க பணியின் பெயர் பார்த்தீங்க அப்படின்னா பருவகால காவலர், இங்கிலீஷில் சீசனல் வாட்ச்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா மாதம் ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு. உங்களுக்கும் டிஎன்எஸ் அலவன்ஸ் உண்டு. அதுவும் இல்லாமல் இவங்களுக்கும் போக்குவரத்து படின்னு சொல்லிட்டு நூற்றி இருபது ரூபா ஒரு நாளைக்கு கொடுக்குறாங்க. அடுத்ததாக உங்களுக்கான காலியிடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் தலா நூறு வேக்கன்சியானது கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான கல்வி தகுதி பொறுத்தவரையில் நீங்கள் மினிமமாக எயித்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்தவரையில் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு முதல் முப்பத்தி ஏழு வயது உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே பிசி, பிசிஎம், எம்பிசி பிரிவினருக்கு பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வயது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓசி கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயது உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கு நான் முன்னதாக சொன்ன மாதிரி எந்த ஒரு விண்ணப்ப கட்டணமும் கிடையாது, எந்தவித தேர்வும் கிடையாது. முற்றிலும் உங்களை நேர்காணல் மூலம்தான் செலக்ட் பண்ணுறாங்க. இந்த வேலைக்கான முக்கிய தேதி பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சிடணும். அடுத்ததாக விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு ஆஃப்லைன் விண்ணப்பம் தான், ஆன்லைன் விண்ணப்பம் கிடையாது. ஆனால் ஆஃப்லைன் விண்ணப்ப படிவம் வந்து இவங்களுடைய வெப்சைட்லேயே கொடுக்கவே இல்லை. தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்லேயே செக் பண்ணி பார்த்தேன், அதை பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கல. ஆனால் நோட்டிஃபிகேஷனில் விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி கொடுத்துருக்காங்க. அந்த முகவரிக்கு நீங்கள் நேரில் போய் அப்ளிகேஷன் வாங்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் என்னென்னு பார்த்துக்கோங்க. நான் இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷனை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது ஒன் ஆர் டூ டைம்ஸ் நல்லா தரவாக படிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்துக்கான வேக்கன்சி. அவ்வளோதாங்க. இன்னொரு வேலைவாய்ப்பு செய்தியுடன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.